ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் ஈவினிங். ஸோ சாரி, நான் போட்ட வீடியோவுக்கு நிறைய கமெண்ட்டு திட்டி திட்டி அனுப்பியிருக்கானுங்க. ஆனால் என்னால் ரிப்ளை கொடுக்கணும்னு பார்த்தா முடியல. என்னோடய அம்மாவுக்கு health issue, so hospital admit பண்ணியிருக்கனால நான் அதில் கொஞ்சம் அலைஞ்சிட்ருக்கேன். தென் அவங்களுக்காக நான் பேசிகிட்டு இருக்கேன். சோஷியல் மீடியாவில் என்ன பேசணும் என்ன பேசக்கூடாதுன்றது தெரிஞ்சு தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். பட் கமெண்ட் பேடாக வந்து போடுறீங்க பார்த்தீங்களா, உங்களுக்கு தான் நான் இதை விட மோசமாக என்னால் பேச முடியும். பட் நான் ரொம்ப டீசெண்டாக, ஏன்னா எல்லாருமே பார்க்குறாங்கன்றதுக்காக ரொம்ப டீசெண்டாக பேசிகிட்டு இருக்கேன். அணில் குஞ்சுன்றீங்க, அணிலும் ஒரு உயிரினம் தான். சரி, அணிலை நீங்கள் இலக்காரமாகவே நினச்சா அணில் குஞ்சுன்னு சொன்னால் கூட அந்த அணிலை பற்றி தானே இந்த நாடு முழுக்க எல்லாம் மீட்டிங் போட்டு அரசியல்வாதிகள் மீடியா எல்லாமே பேசிகிட்டு இருக்காங்க. சரி, ஓகே, ஒவ்வொரு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை எலெக்ஷன் வருது. ஆனால் இப்போ பேசப்படுற மாதிரி எப்பயாவது இந்த எலெக்ஷனை பற்றி இவ்வளோ தீவிரமாக பேசுனது பார்த்துருக்கீங்களா நீங்கள்? அப்போ இதுலயே தெரியலையா? ஓகே, நான் எனக்கு ஒரே ஒரு விஷயந்தான். சின்னதாக பைபிளில் ஒரு வசனம் இருக்குது, தள்ளப்பட்ட கல் தலைக்கு மூலக்கல்லாயிற்றுன்னு ஒரு வசனம் இருக்குது. ஸோ நீங்கள் இந்த அணிலுன்னு நினச்சி தள்ளுற இவர் நாளைக்கு மூலக்கல்லா பெருசா, இப்போவே பெரிய லெவலில் தான் இருக்கிறாரு. ஏன்னா நீங்களாம் பேசி பேசி அவர் பெரிய லெவல் ஆக்கிட்டீங்க, அதுவே பெரிய விஷயம்தான். சீமான் அவர்களை வந்து நான் தப்பாக பேசல. ஆனால் அவர் கூட இருக்கன்ற பேரில் நாங்கள் போடுற வீடியோவுக்கு கேவலமாக வந்து கமெண்ட் பண்ணுற நீங்கள் உங்களை திட்டி இல்லை அசிங்கமாக பேசி அது கமெண்ட்க்கு ரிப்ளை பண்ணுறதுக்கு எனக்கு கொஞ்ச நேரம் ஆகாது. ஏன்னா உங்களுக்கு மூளைங்கிறது கிடையாது. பட் மீடியா எப்படிப்பட்டதுன்றது எனக்கு தெரியும். நான் நாலேஜோடு தான் பேசிகிட்டு இருக்கேன். தென் அதுவும் இல்லாமல் பேசுறது என்னோட இஷ்டம். நீ வந்து அவ இவ ஏண்டா அவன் பொண்டாட்டிய போய் அவ இவன் கூப்பிடுங்களாண்டா? யார் வந்து என்ன பேசினாலும் வந்து அவ இவன் பேசிடுவீங்களா? இதே நான் திருப்பிக்கிட்டு உன்னைய வேற மாதிரி கேட்டேன்னா நீ மூஞ்செல்லாம் எங்க வச்சுவ? இதுதான் மரியாதை. இதுக்கு மேற்பட்டு எவனாவது கமெண்ட்ல வந்து அசிங்கமா பேசுனீங்க.